மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மோடு பொருளாதார பேராசிரியர் முத்துராஜா இணைகிறார். அவரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது குறித்தான உங்கள் பார்வை என்ன சார்?
நேயர்களுக்கு வணக்கம். இந்த வரவு செலவு திட்டத்தை நான் ஒரு பொருளாதார மாணவனாக வரவேற்கிறேன். கடந்த பத்தாண்டுகளாக இருந்த பல பிரச்சனைகளை, பல கவலைகளை கணக்கில் கொண்டு அதற்கான முயற்சி எடுத்திருக்கிறார்கள். ஒன்று, வருமான வரி விலக்கு, அந்த கன்செஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. அது நடுத்தர மக்களுக்கான அவங்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கும், ஸ்பெண்டிங் கேப்பபிலிட்டிஸ் அதை கூடும். அதை விட முக்கியமா வந்து வேளாண்மை துறையில புதிய புதிய உத்திகளை கடைபிடித்திருக்கிறார்கள். வேளாண்மை சார்ந்த பெண்கள், வேளாண்மை சார்ந்த தொழில்நுட்பம், வேளாண்மை சார்ந்த கடன் வசதி, இவைகளெல்லாம் போற்றப்பட வேண்டியவை. இவையெல்லாம் உண்மையிலேயே பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு முயற்சி. அதை விட முக்கியம் இளைஞர் இளைஞர்களுக்கான ஒரு முன்னெடுப்பு, புதிய தொழில்நுட்பத்தை கிராமங்களுக்கும் புறநகர் பகுதிகளுக்கும் கொண்டு செல்லுதல், இவைகளும் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்ற பொழுது இந்த வரவு செலவு திட்டத்தில் மூன்று மிக முக்கியமான அடிப்படையிலே நாம் வரவேற்கிறோம். ஒன்று, பெண்கள் முன்னேற்றத்துக்கானது, வேளாண்மை முன்னேற்றத்துக்கானது, இளைஞர்கள் முன்னேற்றத்துக்கானது. அதை விட முக்கியம், ஒரு இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நோக்கி போகின்ற பொழுது ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த இந்தியாவாக பார்ப்பதற்கான ஒரு அறிகுறி. இன்னும் ஒருவேளை அடுத்த வாரம் வெளியிருக்கக்கூடிய வெளிவர இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் பில் புதிய புதிய முகங்களை கொண்டிருக்கும் என்று நம்புகிறோம். நிறைய மக்கள் எதிர்பார்த்த பல விஷயங்களை இங்கே அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை சேர்ந்தவன் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நிறைய பீகாருக்கு கொடுத்ததுல கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கலாமோ என்று ஒரு ஆசை, அவ்வளவுதான்.
நீங்கள் சொல்வது போல இந்த விவசாயத்திற்கு ஒரு மூன்று விதமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அதே வேளையில் விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் கடன் தள்ளுபடி அப்படின்றத வந்து ஒரு முக்கிய விஷயமா பார்ப்பாங்க. அது குறித்தான எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை அப்படின்ற அவங்க விவசாயிகள் வந்து இதை எப்படி இந்த பட்ஜெட்டை பார்ப்பாங்க?
ஆமா, உண்மை உண்மை. ஏன்னா அவங்களுடைய அவங்களுடைய அவங்களுக்கான அடிப்படை பிரச்சனையே கடன் தள்ளுபடி தான். இந்த ஆனா ரொம்ப நாளமா கடன் தள்ளுபடியை மட்டும் வைத்து ஒரு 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 வேளாண்மை துறை முன்னேற்ற முடியாது, அது அவசியம். அதே சமயத்துல கடன் காப்பீட்டு திட்டங்கள், கடன் திட்டங்கள் மாற்று முகங்களில் வர வேண்டியிருக்கிறது. அரசாங்கமுமே வேளாண்மை துறையை வந்து வேளாண்மை கன்வென்ஷனல் அப்ரோச்சில் இருந்து agriculture, agri industry, agri clinic, agri tourism இப்படியெல்லாம் பன்முக துறையில கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்கப்பட வேண்டும். அதை எதிர்பார்த்தோம், ஆனால் இதில் அறிவிக்கப்படவில்லை. ஒருவேளை வருகின்ற காலங்களில் வேளாண்மை துறையை ஒரு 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 தொன்மை புரிந்த பார்வையிலிருந்து மாறுபட்டு அதையும் மேம்படுத்த வேண்டும். இதுல நான் முக்கியமா சொல்ல வேண்டியது, நம்ம agriculture sector, industry sector, service செக்டார்னு சொல்றோம். சர்வீஸ் செக்டார்ல கிடைக்கிற பல பலன்களை வைத்துத்தான் இந்த வேளாண்மை துறையையும் தொழில்துறையும் முன்னேற்ற வேண்டியிருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நம்ம பொதுவாக சொல்லல, something is better than nothing. அந்த அடிப்படையில் வேளாண்மை துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒதுக்கீடுகளும் அறிவிப்புகளும் என்னை பொறுத்தளவு பாராட்டத்தக்கது.
ஒரு பொருளாதார பேராசிரியராக இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சிக்கான நிதி பற்றாக்குறை நான்கு புள்ளி எட்டு சதவீதமாக உயர்ந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது.
அதிகம்
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது எதிர்பார்த்ததுதான். ஏன்னா செலவினங்கள் கூட கூட இந்த நான்கு புள்ளி எட்டு என்பது தவிர்க்க முடியாது. ஆனால் அது ஆபத்தானது, உங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் நம்ம ஒரு பக்கம் நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அறிவிப்பு வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் நிறைய பொதுக்கடன் கூடிட்டு இருக்கு. நீங்க அதை அந்த பட்ஜெட் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது பார்க்குறப்ப ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அந்த நிதி பற்றாக்குறை நாலு புள்ளி எட்டாக இருப்பதும், மிக அதிகமான அந்நிய அந்நிய கடனை பெறுவதும் ஆபத்தா ஆபத்தான விஷயங்கள். இது இந்த வேளாண்மை துறைக்கும் தொழில்துறைக்கும் சர்வீஸ் செக்டாருக்கு ஒதுக்கப்படக்கூடிய ஆதாரங்களை பாதிக்கக்கூடிய ஒன்று. எனக்கு தெரிந்து அதற்கான முயற்சி எடுப்பார்கள். இந்த நாலு புள்ளி எட்டு என்பது ஒரு ஒரு அலாமிங், அது குறைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எனக்கு தெரிந்து ஒரு மாதத்திற்கு முன்பே எக்கனாமிக் டைம்ஸ் மற்ற பத்திரிகைகள் எழுதுகின்ற பொழுது நிதி பற்றாக்குறை குறைப்பதற்கான சூழல் இல்லை. காரணம், பன்னாட்டு பொருளாதாரம் நிறைய ஏற்றத்தாழ்வு கொண்டதாக இருக்கிறது. அதை விட முக்கியம் ட்ரம்ப் பொருளாதாரம்னு சொல்றோம். இன்னைக்கு ட்ரம்ப் நீங்க அவருடைய அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல விஷயங்களை பார்க்கின்ற பொழுது அதிகமான அமெரிக்க பொருளாதாரத்தின் பலன்கள் அமெரிக்கருக்கு செல்ல வேண்டும் என்ற சூழல் பார்க்கின்ற பொழுது நம்மை போன்ற நாடுகளுக்கு மறைமுகமான தாக்குதல் இருக்கிறது. அந்த கான்டெக்ட்ல பார்க்கிறப்ப வந்து இதை தவிர்க்க முடியாது. ஆனால் கட்டாயம் குறைக்கப்பட வேண்டும். வருகின்ற காலங்களில் நாலு புள்ளி எட்டு என்பதை குறைந்தபட்சம் நான்காவது கொண்டு வர வேண்டும். அதைத்தான் உலக வங்கி, ஐஎம்எஃப் இந்திய பொருளாதாரத்தை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இரண்டாவது, அந்நிய கடனை குறைக்க வேண்டும். நீங்க உங்களுக்கு தெரியும், அந்நிய கடன் என்பது ரூபாயின் அடிப்படையில் வாங்குவது கிடையாது, டாலரின் அடிப்படையில் பெறுகின்ற பொழுது முதலும் வட்டியும் செலுத்துவதற்கான சிரமங்கள் அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டு கருத்தையும் கட்டாயம் மத்திய அரசாங்கம் கையில் எடுக்க வேண்டும்.
அந்நிய முதலீடு அப்படின்னு சொல்லும்போது காப்பீட்டுத் துறையில் நூறு சதவீதம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை நம்ம வந்து எப்படி பார்க்கலாம்? இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய ஒரு சாதாரண ஒரு லைஃப் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், அல்லது விவசாயிகளுடைய கடனாக இருக்கட்டும், அதே போன்று இருசக்கர வாகனங்களுக்கான ஒரு காப்பீடாக இருக்கட்டும், அந்நிய முதலீடு அதிகமாக வரும்பொழுது இது எத்தகைய ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்? அவர்களுக்கு காப்பீடு கிடைக்கிறதுக்கான வழிமுறைகள் அதிகமாக இருந்தாலும் அதை செலுத்தக்கூடிய அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய பொருளாதார நிலைமை வந்து நம்ம எப்படி மேம்படுத்த முடியும்?
கட்டாயம் ஒரு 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 சாதக பாதகம் என்று பார்க்கின்ற பொழுது கடந்த ஐந்து பத்து ஆண்டுகளிலே இன்சூரன்ஸ் செக்டார் என்பது அரசின் கையிலே பிடிபட்டு நிறைய கண்டிஷனால் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அந்த மாதிரி இருந்துட்டு இருந்தது. அதனால பெரிய பலன் கிடைக்கவில்லை. அதே சமயத்துல நூறு சதவீதம் அந்நிய அந்நிய கம்பெனிகளுக்கோ அல்லது தனியார் துறைகளுக்கு போகின்ற பொழுது அங்கே சர்வீஸ் பாயிண்ட்ல எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்து விடுமா என்ற என்ற ஐயம் இருக்கிறது. கட்டாயம் அரசாங்கம் அதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். உங்களுக்கு தெரியும், நூறு சதவீதம் தனியார் மயமும் நூறு சதவீதம் அந்நிய மயம் ஆகின்ற பொழுது அதில் அந்த நிறுவனங்களில் இருக்கக்கூடிய உழைப்பாளர்கள் அந்த நிறுவனத்தின் மூலமாக பெறக்கூடிய நன்மைகள் எல்லாம் சரியாக கிடைக்குமா என்பது ஒரு ஐயம் இருக்கிறது. அதை அரசாங்கம் சரியாக செய்ய வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறோம்.
இந்த பட்ஜெட்டில் அணுசக்தி துறைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. எப்படி வேளாண்மைக்கு ஒரு முக்கியத்துவமோ அணுசக்திக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல ஐந்து புதிய அணு உலைகள் அமைக்கப்படும் அப்படின்றாங்க. ஒரு இந்தியா போன்ற ஒரு மக்கள் தொகை அதிகம் கொண்ட ஒரு இடம், ஒரு வளர்ச்சி நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்போது இந்த அணு உலை எந்த விதத்தில் நம்ம பொருளாதாரத்தில் உதவக்கூடியதாக இருக்கும்?
ஆமாம். அணு உலையை பொறுத்தளவு உங்களுக்கு தெரியும், இந்திய பொருளாதாரம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ந்த பொருளாதாரமாக மாற வேண்டும் என்றால், வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நமக்கு எரிசக்தி வேண்டும், எனர்ஜி வேணும். நம்மளை பொறுத்தளவு எனர்ஜி டிபெண்ட் வந்து இருக்கும். நம்ம எண்ணெய் பொருட்களுக்கான இறக்குமதிக்கான தான் அதிகமான அந்நிய செலாவணி கட்டுறோம். டைடல் எனர்ஜி, மற்ற எனர்ஜி ப்ராஜெக்ட், கிரீன் எனர்ஜிலாம் முயற்சி பண்றோம். இருந்தாலும் கூட வேற வழியில் அந்த ஷார்டேஜ், அந்த பற்றாக்குறையை சரி செய்வதற்காகத்தான் நம்ம இந்த அணு உலைக்கு போகிறோம். அணு உலை எப்பவுமே வந்து சயின்டிபிக்கலி கரெக்ட், அதை கையாளுகின்ற விதத்திலே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நிறைய மேற்கத்திய நாடுகள் எல்லாம் ஏற்கனவே அணு உலைகள் அதிகமாக வைத்த நாடுகள் எல்லாம் அணு உலையை நிறுத்த செல்கின்றன, நிறுத்தி இருக்கின்றன. ஆனால் நம்மை போன்ற நாடுகள் இப்பொழுதுதான் குறிப்பாக அணு அணு சக்தியை பயன்படுத்துகிறோம், அணு சக்தியை அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் வருகின்ற பொழுது அதனுடைய பாதுகாப்பு அம்சங்களை அரசாங்கம் கையில் எடுத்துக்கொண்டு கட்டாயம் இந்த இந்த அணுசக்தி மூலம்தான் எல்லாருக்குமான தேவையை பூர்த்தி செய்ய முடியும். ஏன்னா உங்களுக்கு
அந்த அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ கடந்த காலங்களில் நம்ம வந்து சோலார் மின்சக்தியை எடுத்துகிட்டு இருந்தோம். அடுத்து ஈவி நம்ம வெஹிக்கிள்ஸ்லாம் ஈவியில் மாற்றணுன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆமா
ஸோ இதையெல்லாம் தாண்டி இப்போ இதையே நம்ம ஃபில்ஃபில் பண்ணமா தெரியலை.
ஆமா
அதுக்கடுத்து அணுமின்ல போயிட்டு ஒரு முதலீடு அப்படின்றது எப்படி நம்ம பார்க்குறது?
இல்ல, நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் வீடுல இருந்து விவசாயம் வரைக்கும் தொழில் வரைக்கும் எரிசக்தி தேவை, எனர்ஜி தேவை. ஆனா நீங்க உதாரணத்துக்கு நான் சொல்றேன், பாம்பேல பாத்தீங்க அப்படின்னா அங்க எலக்ட்ரிசிட்டி கட்டுன்றதே காணாம். காரணம், அங்கே அவர்கள் அணுசக்தி மூலமாக எனர்ஜியை பெறுகிறார். அதே போல் ஆனால் பாம்பேல இருக்கவங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க மற்ற பகுதிகளில் இல்லை அப்படின்னா அப்ப மற்ற பகுதிகளுக்கும் எனர்ஜி தர வேண்டிய சூழல் இருக்கிறது. நம்ம கன்வென்ஷனல் எனர்ஜியில தேவையான அளவுக்கு தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. அதற்கான முயற்சி தான். நான் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், இந்த அணுசக்தியில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு விஷயம் உங்களுக்கு தெரியும். நீங்க கூடங்குளம் அணுமின் சக்தியில வந்து பாதுகாப்பு வசதிகள்லாம் மிக அதிகமாக உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள். அது போன்ற விஷயங்களை கையில் வைத்துக் கொண்டு அணுசக்தி உலைகளை நாம் ஆரம்பிக்க வேண்டும். நமக்கு அணுசக்தி உலை நிறுத்துவதற்கான காலம் இன்னும் பத்து ஆண்டுகளோ பதினைந்து ஆண்டுகளோ இருக்கிறது. காரணம், இன்றைக்கு அணு இன்னைக்கு வந்து எனர்ஜி டெபிசிட்டா இருக்கிறோம். எனர்ஜி இல்லாம வீடு இல்லை, எனர்ஜி இல்லாம விவசாயம் இல்லை, எனர்ஜி இல்லாம தொழில் இல்லை. அந்த கான்டெக்ட்ல நம்ம வரவேற்கிறோம்.
அதே போன்று நம்ம உணவுத்துறையில் வந்து ஒரு தன்னிகரான ஒரு நிலையை பெறணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நம்ம வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த விதமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உணவு வேளாண் துறைக்கு ஒரு முக்கியத்துவம் தரப்படக்கூடிய இடத்துல நம்ம பார்க்க முடியுது.
ஆமா
இந்த ஒரு பொதுவான ஒப்பீடு வந்து நம் போன்ற தமிழ்நாட்டுக்கு, ஏன்னா குறிப்பிட்டு மாநிலங்களுக்குன்னு பேசவே இல்லை பீகாரை தவிர்த்து, அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு இந்த உணவு உற்பத்தி துறையில் நம்ம என்னென்ன மாதிரியான ஒரு முயற்சிகளை எடுக்க வேண்டியதுக்கு இது பயன்படக்கூடியதாக இருக்கும்?
ஆமா ஆமா எனக்கு தெரிஞ்சு நேரடியா தமிழ்நாடு என்ற வார்த்தை பயன்படுத்தப்படலை. ஆனால் அவங்க அறிவிக்கப்பட்ட பல திட்டங்கள்ல தமிழ்நாடும் அந்த வரவு செலவு ரொம்ப தொடர்புடையதா இருக்குது. உங்களுக்கு தெரியும், தோல் சம்பந்தமான பொருட்கள், காலனி காலனி செய்கிற தொழில்கள் மற்றும் ஏஐ சார்ந்த தொழில்கள், இப்படி நிறைய விஷயங்கள் தமிழ்நாடோடு தொடர்புடையா இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், எந்த வரவு செலவு திட்டமே ஒரு சில நேரத்துல அரசியல் பொருளாதாரம் இருக்கும். அந்த அடிப்படையில் அந்த பீகாரைசேஷன் ஆஃப் பட்ஜெட்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்குள்ள போக விரும்பல. ஏன்னா நிச்சயம் தமிழ்நாடு வந்து ஒரு முன்னேறிய மாநிலம். அந்த முன்னேறிய மாநிலம் இன்னும் அதிகமான அளவில் முன்னேற வேண்டும் என்றால் அறிவிக்கப்பட்ட பல இன்னோவேஷன் ப்ராஜெக்டா இருக்கலாம், டெக்னாலஜி ப்ராஜெக்டா இருக்கலாம், விமன் சென்ட்ரிக் ப்ராஜெக்டா இருக்கலாம், அக்ரேரியன் ப்ராஜெக்ட், இதுல எங்கெல்லாம் வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு என்பது இந்திய அளவில் எஸ்டிஜில நம்பர் ஒன்னா இருக்கிறோம். அதை இன்னும் மேற்கத்திய நாடுகளை விட மிக அதிகமான நிலையிலே நல்ல நிலை வருவதற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய.
சென்ற வரைக்கும் நம்ம ரயில்வேக்கே தனியாக பட்ஜெட் போட்டுட்டு இருந்தோம். ஆனால் இந்த பட்ஜெட்டில் ரயில்வே துறையை பற்றி எதுவும் சொன்ன மாதிரியே தெரியல. நூற்றி இருபது விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல
ஒழிய ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு பதினோரு திட்டங்கள் வந்து நிறைவேற்றவே படலை அப்படின்னு சொல்லும்போது இந்த ரயில்வே திட்டம் அறிவிப்பு இல்லாததை நம்ம எப்படி பார்க்க முடியும்?
ரயில்வே திட்டம் அறிவிப்பு இல்லாம இருக்கு இது அது. ஏன்னா அவங்க மேடம் சொல்றதை கவனிச்சுக்க, நிறைய விஷயங்கள் நீங்க மேனுவல் பில பாருங்க, ஏல பாருங்க, அது டீட்டெயில்ஸ் நிறைய இருக்கும். இப்போதைக்கு நம்ம பேசுறது அவங்க பேசப்பட்ட அறிவிக்கப்பட்ட முக்கியமான கருத்துக்கள் இருந்து பேசுகிறோம். உங்களுக்கு தெரியும் மத்தியான
அது அது மாதிரி இருக்கும்போது அனெக்சருக்குள்ளே இருந்தாலும் சென்ற முறை அவங்க செலவீடு செஞ்சது அப்படின்றத தாண்டி புது திட்டங்கள் இல்லாத அளவுக்கு தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா?
இல்ல, சந்தேகப்பட வேண்டாம். புது திட்டங்கள் இருக்கும். அது தேசிய அளவில் பேசப்படுகின்ற அளவுக்கு இல்லை என்று நான் எதிர்பார்க்கிறேன். காரணம், ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்களோடு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்திருப்பார். ஒரு ஒரு தேசிய அளவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரயில்வே திட்டங்கள் என்றால் இந்த பேச்சிலே அவர்களுடைய உரையிலே வந்திருக்கும். அது இல்லாததுனால் நமக்கு அப்படி பெறுகிறது. கட்டாயம் இந்த பேச்சிலே உரையில இல்லாததெல்லாம் எழுத்து வடிவத்திலே ஃபார்மேட்ல கட்டாயம் இருக்கும். அது வெளிவந்த பின்னாடி நம்ம அதனுடைய உண்மை நிலவரம் தெரியும்.
இன்று மத்திய நிதியமைச்சர் nirmala sitaraman இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்ததில் ஒரு முக்கிய அம்சமாக நீங்கள் எதை பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தளவு Gig economy ன்னு சொல்றோம், கிக் லேபர். உங்களுக்கு தெரியும், இன்ன- இன்னைக்கு வந்து வேலை இல்லாத வேலைன்னு சொல்றோம், நிரந்தரம் இல்லாத நிரந்தரமான வேலைன்னு சொல்லக்கூடிய கிக் லேபர்னு சொல்றோம். அவங்களுக்கான ஒரு ரெகுலேஷன், அவங்களுக்கான ஒரு இன்சூரன்ஸ். உங்களுக்கு தெரியும், அஹ், படித்துட்டு அஹ், வேலை இல்லாமல் பல பேர் இந்த மாதிரி அன்ஆர்கனைஸ்ட்ல இருந்து வெளியே வந்து Gig economy ல இருக்கிறாங்க, கிக் லேபர். அவங்களுக்கான முதல் தடவையா பெரிய முயற்சி எடுத்துக்கிறாங்க. ஒரு- ஒருவேளை அஹ், அஹ், இந்த மாதிரியான துறைகளை பாதுகாக்கப்படுகின்ற பொழுதுதான் இந்த துறைகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், வேலைவாய்ப்பவர்கள், உழைப்பாளர்கள் எல்லாம் பாதுகாப்ப பாதுகாக்கப்படுகின்ற பொழுதுதான் பொருளாதாரத்திலே ஒரு சமச்சீர் நிலைமை வரும். என்னை பொறுத்தவரை இது ரொம்ப முக்கியம். அதை தாண்டி தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது, அதாவது ஏஐ வந்து அக்ரிகல்ச்சர்ல, எஜுகேஷன்ல, இன்னோவேஷன்ல, இந்த ரெண்டு விஷயமும் நான் உண்மையிலேயே பெ- பாராட்டப்பட வேண்டும். இது இன்றைக்கு உலகளாவிய விஷயங்கள்.